நடராஜனின் வேகத்தில் சிக்கி தவிக்கும் வங்கதேசம் 7 விக்கெட்டுகளை வீழ்த்தி அபாரமாக பந்து வீசியிருக்காரு நம்ம நடராஜன். யாருமே எதிர்பார்க்காத ஒரு சாதனையை அவர் பண்ணியிருக்காரு. ஸோ 4 ஓவர் வீசி வெறும் 5 ரன் கொடுத்து 7 விக்கெட்டை வீழ்த்தி வங்கதேசத்தை சிக்கி திணற வச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் நடராஜனை இந்தியன் டீமுக்கு செலக்ட் பண்ணாம இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேள்விக்கு மேலே கேள்வி எழுப்பியிருந்த நிலையில் நடராஜனை வந்து சொல்லியிருந்தாரு, எனக்கு எல்லா வாய்ப்புகளும் கொடுக்குறாங்க, அதை சரியாக பயன்படுத்திட்டு இன்னும் சீக்கிரமாக கம்பேக் கொடுத்து இந்தியன் டீமுக்கு வருவேன்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி தான் பிராக்டிஸ் மேட்ச்ல நடராஜன் வச்சு செஞ்சிருக்காரு. 4 ஓவருக்கு 5 ரன் கொடுத்து 7 விக்கெட் எடுத்து பவுலிங் எப்படியும் அப்படி கலக்கியிருக்காரு. பேட்ஸ்மேன் ஒரு ஒருத்தரும் அப்படி கதி கலங்கி போயிட்டாங்க. அந்த அளவுக்கு வேற லெவல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காரு நடராஜன் அவர்கள். கூடிய விரைவில் அவர் இந்தியன் டீமுக்கு வந்து மற்ற பேட்ஸ்மேனை கலங்க விட போறாரு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. 2024 IPL சீசன்ல வேற லெவல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாரு. டெத்லயும் சரி நியூ பால்லையும் சரி சும்மா கலக்கிட்டு வந்துட்டு இருந்தாருங்க. அவரை மிஞ்ச ஆளே இல்லை. இந்த வருஷம் மெகா ஆக்ஷன்ல ஹைதராபாத் அவரை தக்க வைக்கல அப்படின்னா கண்டிப்பாக ஆக்ஷன்ல வேற லெவல்ல மதிப்பு மிக்க வீரரா நடராஜன் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இப்போ ரொம்ப காலமாகவே ஹைதராபாத்ல தக்க வச்சுப்பட்டு அவர் வந்து அங்கேயே விளையாட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த டைம் நிறைய வீரர்கள் ஹைதராபாத்ல இருக்கிறதுனால ஒருவேளை அவரை வந்து தக்க வைக்க முடியலாத பட்சத்துல ஆக்ஷனுக்கு வந்தார்னா கண்டிப்பா வேற லெவல்ல வந்து போவாரு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆக்ஷன்ல பல அணிகள் அவர் எடுப்பதற்கு தீவிரம் காட்டும் என்பது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். பட் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் கூடிய விரைவில் இந்தியன் டீம்ல வந்தே ஆகணும் என்பது எல்லாருடைய எதிர்பார்ப்புகளா இருக்கு. ஏன்னா டிஎன்பிஎல் ரீசனா அதுலயும் வேற லெவலில் பவுலிங் போட்டு 13-14 விக்கெட் பக்கம் எழுத்தாரு. ஸோ இதனாலே எல்லாருமே நடராஜன் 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 ஒரு தனி கூட்டமே அவருக்கான உருவாயிருக்கு. தமிழகத்திலேயே இந்திய அணிக்காக நல்லா பவுலிங் போடக்கூடிய ஒரு நல்ல திறமை வாய்ந்த பவுலரா நடராஜன் இருக்காரு. கண்டிப்பா லெப்ட் ஹேண்ட் ஃபாஸ்ட் பவுலர், அவர் கண்டிப்பா இந்தியன் டீமுக்கு செலக்ட் ஆகியே ஆகணும் என்பது எல்லாருடைய எதிர்பார்ப்புகளா இருக்கு. இப்போ ரீசனா பார்த்தீங்கன்னா அக்டோபர் வந்து இப்போ போயிட்டே இருக்கு. செப்டம்பர் 19ஆம் தேதி இப்போ Bangladesh vs India first test start ஆக போகுது. அக்டோபர் 6ஆம் தேதி ஃபர்ஸ்ட் T20 select ஆக போறாங்க. ஸோ அந்த T20க்கு நடராஜனை தேர்வு செஞ்சே ஆகணும் என்பது எல்லாருடைய எதிர்பார்ப்புகளா இருக்கு. அப்படி அந்த T20ல மட்டும் நடராஜன் தேர்வு ஆயிட்டாருன்னு வச்சுக்கேன், பங்களாதேச புளிய புளியன்னு புளிய போறாரு அவர் பவுலிங்ல. ஸோ அந்த அளவுக்கு டெத்லி ஆகட்டும் நியூ பால் ஆகட்டும் எல்லா இடத்துலையுமே சும்மா தரமட்டமாக பவுலிங் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் இன்னைக்கு நடராஜன் நடராஜன் எல்லாருமே சொல்றாங்க. கண்டிப்பாக அவர் கூடிய விரைவில் இந்தியன் டீமுக்கு வந்தே தீருவார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவருடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்து கண்டிப்பாக எல்லாருமே அவருக்கு சான்ஸ் கொடுத்துதான் ஆகணும். கம்பீர் அவர்கள் இப்போ செலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா நிறைய குளறுபடிகள் பண்ணிட்டு இருக்காரு. நிறைய வீரர்களை வந்து செலெக்ஷன்ல வந்து எடுக்காம அவரை வந்து ஓரக்கட்டப்பட்டு வந்துட்டு இருக்காரு. ஸ்ரேயஸ் ஐயர் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கு வந்து அவரை வந்து தூக்கிட்டாங்க. என்னத்துக்கு தூக்குனாங்க, எதுக்கு தூக்குனாங்கன்னு தெரியல. சர்ப்ரைஸ் கான் பார்த்தீங்கன்னா அவருக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் கம்பீர் அவர்கள் பதில் சொல்லி ஆகணும். நடராஜனை தேர்வு செய்தே ஆக வேண்டும். டெஸ்ட் முடிஞ்ச உடனே T20 start ஆக போது அந்த T20ல இந்திய அணியில நடராஜன் கண்டிப்பாக இருந்தே ஆக வேண்டும், எல்லாருடைய எதிர்பார்ப்பு. ஸோ இப்போ துலீப் ட்ரோபியில் கூட நடராஜன் தேர்வு செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்த்த டைம்ல பார்த்தீங்கன்னா அவருக்கு வாய்ப்பே கொடுக்கல. அப்படி என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு கோபம். ஓகே நண்பர்களே, நம்ம நடராஜன் தமிழக வீரர் அவர்கள் கலக்கியிருக்கிற அவருடைய பர்ஃபார்மன்ஸ் பற்றியும் அவருடைய ரெக்கார்டை பற்றியும் இன்னும் வரப்போகிற இந்தியன் டீமில் கூடிய விரைவில் அவர் செலக்ட் ஆகிறத பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள்ன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.